என்ன சொல்றேன்னா, ஒழுங்கா உட்காரணும், ஒழுங்கா செருப்பு போடணும், ஒழுங்கா லைட் ஆஃப் பண்ணணும், ஒழுங்கா ஃபேன் அவுட் பண்ணணும், அதெல்லாம் சொல்லிட்டே இருப்பாராம். அப்புறம் அவனுக்கு அது எரிச்சலா இருந்தது. படிச்சு முடிகிறான், ஒரு இன்டர்வியூக்கு போறான். அந்த இன்டர்வியூக்கு போன உடனே அந்த இன்டர்வியூ ஹாலுக்கு முன்னால செருப்பை தப்பறப்படன்னு போட்டிருக்காங்க. அதை எடுத்து அடுக்கி வைக்கிறான். செருப்பெல்லாம் அசிங்கமா போட்டிருப்பாங்க, எடுத்து நேரா நீட் போடுவான். அப்புறம் உள்ள வரான், அந்த மிதியடி இருக்கு பார்த்தீங்களா, சவரு, அதில் வெல்கம்ங்கிற எழுத்து மாற்றி கிடக்கு, அதை ஒழுங்கா எடுத்து போடுறான். உள்ள வரான், பேப்பர்லாம் போட்டிருக்காங்க, எடுத்து குப்பையில் எடுத்து போடுறான். அங்கே தள்ளி வரான். தள்ளி வந்து இன்டர்வியூ உட்கார சீட் இருக்கு பாருங்க, தாறுமாறாக போட்டிருக்கு. இந்த டேபிளில் பேனா பிடிச்சா கிழிச்சு போட்டிருக்காங்க. அங்கே ஒரு ஃபேன் கறங்கிட்டு இருக்கு, இங்கே லைட் அனாவசியம் இது ரெண்டே ஆஃப் பண்ணுறான், பேசாம இருக்கான். இன்னும் இன்டர்வியூ வந்தோடனே எல்லாம் வரான், இன்டர்வியூ போயிட்டு போயிட்டு வராங்க. என்ன சார் ரிசல்ட்டு? ரிசல்ட்டு 1 வீக் ஆகுமா, கிடைக்காது அப்படின்னாங்க. ஆனால் இவன் உள்ளே போன உடனே you are selected அப்படின்னாங்க. Sir, how is sir அப்படின்னாங்க. இல்லை, your aptitude is very nice to us, such people are we need அப்படின்ட்டு, நீங்கள் உங்களை மாதிரி ஆள் தான் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னாங்களா. அப்படி என்ன சார் சீட்டு அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் உள்ளே வரும்போது ஒவ்வொரு இது எப்படி நேர் பண்ணீங்க, எப்படி வீணாக போகிறத நிறுத்துனீங்க, எப்படி ஃபேன் ஆஃப் பண்ணீங்க, எப்படி லைட்டு தட்டீங்க, இந்த இதெல்லாம் எப்படி போட்டீங்கெல்லாம் பார்த்துட்டே இருந்தோம், you are selected அப்படின்னாங்க. அதனால நம்ம பேரன் பேத்திகளை நம்ம வந்து நல்ல முறையில் வளர்க்கணும்னா, தந்தை கொஞ்சம் கடுப்பாக, நம்ம மகன் வந்து கொஞ்சம் கடுமையாக இருப்பார். ஆனால் அவருக்கு பாசத்தை காட்ட தெரியாது. ஆனால் அம்மா எப்படி இருந்தாலும் குழம்பி குழம்பி பேசி பையனோட அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. அதனால இந்த பையங்க சொல்லும்போது அந்த பையனை நல்ல முறை வளர்த்து நம்ம பிற்காலத்தை கொண்டு வரணுங்கிறத கேட்டுக்கிறேன். இது வந்து ஒரு நல்ல படிப்பினை பார்த்துங்க. இது வந்து ஒரு எப்படி ஒரு பையன் இருக்கணுங்கிறதுக்கு இது. இன்னொரு ஸ்டோரி என்னன்னா, ஒரு பையன் வந்து சின்ன பிள்ளையில அப்பாவோட கோயிலுக்கு போகிறான். அப்பா இதில் தூக்கி வச்சுக்கிட்டு வரான். தூக்கி வச்ச உடனே அப்படியே பார்த்தோன்னா சாமி கொடையெல்லாம் பார்த்து ஆடி பாடி போயிட்டு வந்துடுவாங்க. பிற்காலத்தில் படித்து வெளிநாடு போயிட்டு திரும்ப அந்த ஊருக்கே வரான். இந்த கொடையை பார்க்க போகிறான், அவனுக்கு சாமியே தெரியல. ஏன்னா அப்பா காலத்துல எவ்வளோ அழகாக நம்ம சாமியெல்லாம் தெரிஞ்சது, இப்போ சாமியே தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருக்கான். அதை கொஞ்சம் கழிச்சு போய் அவன் அந்த தேர் முன்னால் வேணும் கும்பிட்டு தள்ளி போகிறான். என்ன நினைக்கிறான்னு, சாமிக்கு மேலேருந்து நான் சாமியை சின்ன பிள்ளையில பார்த்தேன், அதாவது அப்பாவுக்கு தோள் மேலே உட்காந்து சாமியை பார்த்தேன், எனக்கு சாமி தெரிஞ்சது. இப்போ எங்கள் அப்பா இல்லை, அதனால எனக்கு சாமி தெரிய மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறான். என்ன சொல்றான்ற, அப்பா பற்றி எழுதும்போது, நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது உங்களை நான் புரிஞ்சிக்கல, இப்போ நான் உங்களை நல்லா புரிஞ்சிட்டேன், அப்போ நீங்கள் என்னோட இல்லை, இறந்துட்டீங்க அப்படின்னு முடிப்பாங்க. அதனால தந்தைங்கிறவர் வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம். அதை நீங்கள் உங்கள் பேர பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் சொல்லிக் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அவ்வளோதான்.